இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
மகர ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் மகர ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்ததை விடவும் பணவரவு அதிகமாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படுவதில்லை. அதாவது நினைத்த கடனெல்லாம் வந்து சேரும். உடல்நலன் சிறிய அளவில் பாதிக்கப்படுது. திருமண முயற்சிகள் சற்று இழுபறிக்கு பின்னர் சாதகமாக முடியும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து போகிறது நல்லது. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த பதவி உயர்வு கிடைக்கும். அதனால் மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் விற்பனை லாபமும் எதிர்பார்த்தபடியே திருப்தியாக இருக்கும். மேலும் பார்த்திங்கன்னா பற்று வரவு சுமூகமாக நடக்கும். கடையை விரிவுபடுத்துவது போன்ற முயற்சிகளை இந்த வாரம் மேற்கொள்ளலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மனதுக்கு உற்சாகம் தரும் சம்பவங்கள் நடைபெறும். விருந்தினர்கள் வருகை இருக்கும். அலுவலகத்தில் மகிழ்ச்சி நிலவும். அதிர்ஷ்ட நாட்கள் அஞ்சு ஒம்பது. அதிர்ஷ்ட எண்கள் அஞ்சு ஏழு. வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா துதிப்போர்க்கு வல்வினைப்போம் அப்படின்ற கந்த சஷ்டி கவசத்தை இருபத்தேழு முறை சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் விளக்கேற்றிட்டு. மகர ராசி என்பவர்களுக்கு புண்ணிய பலன்கள் ஜாஸ்தி கிடைக்கும் வாரம். புண்ணிய ஸ்தான அதிபதி சுக்கிரன் ஆட்சியில் செவ்வாய் ஆட்சி, ரெண்டில் சனி ஆட்சி என முக்கிய கிரகங்கள் மகரத்திற்கு சாதகமாக இருக்குது. புண்ணிய காரியங்கள் செய்வீங்க. புனித யாத்திரை போவீங்க. பூர்வீக சொத்து வழக்குகள் முடிவிற்கு வரும். சிலர் வீட்டை பழுது பார்க்க வேண்டிய சூழல் உண்டாகும். சிலர் வாகனத்தை மாற்றுவீங்க. சிலர் புதிய சொந்த தொழில் துவங்க வாய்ப்பு இருக்குது. விற்பனை லாபமும் சாதகமாக இருக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகும். மூணில் ராகு இருக்குது. சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். தந்தையின் விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. வாழ்க்கை துணையால் பொருள் சேர்க்கை ஏற்படும். சனி செவ்வாய் சம்பந்தம் இருப்பதனால தம்பதிகள் விட்டு கொடுத்து போகணும். சிலருக்கு மறுமணம் நடக்கும். வெளிநாட்டு வேலை முயற்சியில் நல்ல தகவல் கிடைக்கும். பொருளாதார மந்தநிலை நீங்கும். கடன்களை குறைக்க புதிய முயற்சி எடுப்பீங்க. கணவர் தீய நட்பில் இருந்து விடுபடுவார். பிள்ளைகள் மற்றும் குடும்பத்தின் மேல் ஆர்வம் காட்டுவார். ஆரோக்கியம் சீராகும். அமாவாசை அன்னைக்கு காவல் தெய்வங்களை வழிபடணும்.
மகர ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா உங்களுக்கு சந்திரன் ராசியில் ஒன்பதாவது வீட்டில் கேது பகவான் இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் இந்த வாரம் உங்கள் மனதில் எதிர்மறை உணர்ச்சிகளை அலை அதிகரிக்குது. அதனால் உங்கள் நடத்தை உங்கள் சுற்றியுள்ளவர்களுக்கு குழப்பமாக இருக்கும். இந்த சூழ்நிலையில் சிறப்பாக வச்சுருக்க நீங்கள் எல்லா வகையான ஏமாற்றங்களையும் தவிர்த்திடணும். இல்லைன்னா உங்கள் உடல்நலம் மோசமடையும். பணம் அல்லது நிலம் தொடர்பான ஏதேனும் வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தால் இந்த வாரம் அதன் முடிவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதன் காரணமாக நீங்கள் பணத்தை பெறுவது மட்டுமல்லாமல் உங்கள் மோசமான நிதிநிலையையும் ஒரு பெரிய அளவிற்கு மீண்டும் பாதையில் இருப்பதாக தோன்றும். குடும்ப உறுப்பினர்களுடன் நிம்மதியான மற்றும் அமைதியான வாரத்தை அனுபவிக்கலாம். உங்கள் வீட்டில் உங்கள் மக்கள் பிரச்சனையுடன் வந்தாங்கன்னா நீங்கள் அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதை தவிர்த்திடணும். ஏன்னா உங்கள் இதயபூர்வமான உணர்வுகளை யார்கிட்டமாச்சும் பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா உங்கள் சொந்த திட்டங்கள் உங்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படும் வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் உங்கள் ராசிக்காரவங்க கல்வித்துறையில் இருந்து அனைத்து விதமான பிரச்சனைகளில் இருந்தும் விடுபடுவாங்க. அதனால் நீங்கள் மன அழுத்தம் இல்லாமல் புத்துணர்ச்சியுடன் இருப்பீங்க. இந்த சூழ்நிலையில் இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்கள் படிப்பை தவிர உடல் செயல்பாடுகளுக்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்க முயற்சி செய்யணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் குரவே நமகன்னு தினமும் இருபத்தோரு முறை ஜெபிக்கணும்.
கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எடுத்துக்கிட்டோம்னா பணவரவு திருப்தி தருவதாக இருக்கும். பிள்ளைகளால் மதிப்பும் மரியாதையும் கூடுது. வாழ்க்கை துணை வழியில் மகிழ்ச்சி உண்டாகும். உடன் பிறந்தவர்களின் வருகை மனதுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். தடைபட்டு வந்த சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவது சூழ்நிலையெல்லாம் இருக்குது. புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் தரிசிக்கும் வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்தில் உங்கள் பணிகளில் கவனமாக இருக்கணும். உயரதிகாரிகள் பேசையில் பொறுமையை கடைபிடிக்கணும். வியாபாரத்தில் கடுமையாக உழைச்சால் மட்டும்தான் விற்பனையை அதிகரிக்க முடியும். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக நடந்துக்கிறணும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களாக இருந்தால் செலவுகளை சமாளிப்பதில் சிரமம் ஏற்படும். வேலைக்கு போகிற பெண்மணிகள் அலுவலகத்தில் பொறுமையை கடைபிடிக்கணும். அதிர்ஷ்ட நாட்கள் ஆறு எட்டு. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் ஆறு ஒம்பது. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா நிழலார் சோலை நீலவண்டினம் குழலார் பன்சை கோலக்காவுலான் கடலால் மொய்த்த பாதம் கைகளால் தொழலார் பக்கம் துயரம் இல்லையே அப்படின்ற மந்திரத்தை தினம் விளக்கேற்றி இருபத்தேழு முறை சொன்னாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். கும்பராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான முட்டுக்கட்டைகள் அகலும் வாரம். மூணு பத்துக்கு அதிபதி செவ்வாய் ராசி அதிபதியின் சனியின் பார்வையில் ஆட்சி பலம் பெறுது. உங்கள் செயல்களில் புத்துணர்ச்சியும் புதுமையும் விவேகமும் இருக்கும். புதிய தொழில் துவங்கும் எண்ணம் மேலோங்கும். அதற்கான கடனும் கிடைக்கும். மாமியாரால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் சாதுரியமாக சமாளித்து வெளியே வந்துடுவீங்க. குலதெய்வ பிரார்த்தனைகளை செலுத்துறது பற்றி சிந்தனை உருவாகுது. திட்டமிடுதலில் சிறு குறைபாடு நிலவினாலும் குடும்ப பெரியவர்களின் அறிவுரை பயனுள்ளதாக பக்கபலமாக இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் வீடு மனை வாங்குவதற்கான கடன் பெறுவீங்க. கணவன் மனைவி பிணக்குகள் நீங்கும். தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த செயலுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். திருமண பேச்சுவார்த்தைகள் நடக்கும். ரெண்டில் ராகு இருக்குது. சிலரின் திருமண முயற்சிகள் சற்று இழுபறிக்கு பிறகு சாதகமாகும். மருமகன் தன் தவறை உணர்வார். ஜென்மச்சனியின் சிறிய பாதிப்பு குறையும். பொன் பொருள் பற்று அதிகமாகும். பெண்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். அமாவாசை அன்னைக்கு பட்சிகளுக்கு உணவளிக்கணும்.
கும்பராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரனின் நான்காவது வீட்டில் வியாழ பகவான் அமர்றாரு. அதனால் இந்த வாரம் அன்றாட வழக்கத்தில் நீங்கள் சலிப்படைவீங்க.
உங்கள் அன்றாட நடவடிக்கையிலிருந்து வித்தியாசமாக ஏதாவது செய்ய விரும்புவீங்க. இந்த சூழ்நிலையில் சில விளையாட்டு நடவடிக்கைகளில் தீவிரமாக பங்கேற்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் புதுமையை கொண்டு வர அறிவுறுத்தப்படுறீங்க. ஏன்னா உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதோடு உங்கள் படைப்பு திறனை மேம்படுத்தவும் இது உதவும். நிதி விஷயங்களில் இந்த வாரம் உங்கள் ராசிக்காரவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பல கிரகங்களின் பார்வை உங்கள் வருமானத்தை அதிகரிக்கும், குவிந்த செல்வத்தை சேர்க்கவும் பல வாய்ப்புகளை வழங்கும். இந்த வாரம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து சச்சரவுகளையும் நீக்கி உங்கள் குடும்பத்தின் மோசமான நிதி நிலையை மேம்படுத்துறதுல வெற்றி பெறுவீங்க. இதன் காரணமாக உங்கள் பெற்றோர்கள் உங்களை பற்றி பெருமிதம் கொள்வாங்க. அதே சமயம் உங்கள் ஞானத்தை கண்டு அவங்க உங்கள் மீது அன்பையும் பொழிவதை பார்க்கலாம். ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் அதை வெற்றிகரமாக செய்ய முடியும். யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. அதை நீங்கள் நினைவில் கொள்ளணும். ஏன்னா உங்களின் உற்சாகத்திலும் வேலையிலும் கூடுதல் பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதன் மூலம் உங்கள் மேலதிகாரிகளிடம் இது போன்ற வாக்குறுதியை அதிகரிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடும். இமேஜை பாதிக்காமல் மற்றவங்க முன்னாடி நீங்கள் வெட்கப்படக்கூடும். நீங்கள் உயர்கல்வித்துறையுடன் தொடர்புடையராக இருந்தீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேலும் சமீபத்தில் படித்து முடித்தது போல் வேலை தேடுனீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சாதகமான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் சிவ ஓம் சிவ ஓம் என்ற மந்திரத்தை தினமும் பதினோரு முறை உச்சரித்தாலே போதும்.
மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் மீனராசி அன்பர்களுக்கு பணவரவு ஓரளவு திருப்தி தரும். வீண் செலவு எதுவும் ஏற்படுவதே இல்லை. விலகி சென்ற உறவினர்கள் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உறவு கொண்டாடுவாங்க. திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். வழக்குகளில் முன்னேற்றம் எதுவும் ஏற்படலை. கண்களில் சிறிய அளவில் பிரச்சனை ஏற்படுது. அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்குது. சிலருக்கு விரும்பத்தகாத இடமாற்றம் ஏற்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா அதிகாரிகளிடமிருந்து பக்குவமாக நடந்துக்கிற வேண்டி வருது. வியாபாரத்தில் விற்பனை லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். பற்று வரவில் பிரச்சனை எதுவும் இல்லை. நீங்கள் சரக்கு கொள்முதலுக்காக தொலைதூர பயணங்கள் போக நேரிடுது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான வாரம். வேலைக்கு போகிற பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் நாலு எட்டு, அதிர்ஷ்ட எண்கள் மூணு அஞ்சு. வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. பரிகாரம் தினமும் காலையில் வீட்டு பூஜையில் தீபம் ஏற்றி நம்ம சொல்கிறத இருபத்தேழு முறை சொல்லணும். மெய்யராகி பொய்யை நீக்கி வேதனையை துறந்து செயலார் சிந்தனையே தேவர்குல கொழுந்தே. இந்த மாதிரி இந்த பாடலை இருபத்தேழு முறை சொன்னாலே போதும். மீனராசி அன்பர்களுக்கு மனக்குழப்பம் அகலும் வாரமாக இந்த வாரம் பார்க்கப்படுது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் குடும்பஸ்தான அதிபதி செவ்வாய் ஆட்சி பலம் பெறுறது. எந்தவித காரியத்திலையும் துணிஞ்சு இறங்கி செயல்பட்டு வெற்றி பெறும் தைரியம் உருவாகுது. உற்றார் உறவினர்கள் உங்கள் முன்னேற்றத்தை கண்டு ஆச்சரியப்படுவாங்க. தொழில் வளம் சிறக்குது. நிம்மதியான தொழிலை நடத்துவீங்க. பங்கு வர்த்தகம் லாபம் தருது. பொருளாதார சிக்கல்ல இருந்து விடுபடுவீங்க. திடீர் செலவுகளை சமாளிப்பதில் சிரமம் எதுவும் இல்லை. அலுவலகத்தில் உங்கள் மேல் சுமத்தப்பட்ட பழிகள் எல்லாம் விலகும். சகோதரர்களை அனுசரித்து போகிறது அவசியம். அஷ்டமாதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்றதால சில காரிய தடைகள் எதிர்கொள்ள நேருது.
இந்த நாட்களில் உங்கள் பணத்தை ரொம்ப கவனமாக கை வச்சு கையாளணும். சில விவசாயிகள் எல்லை தகராறு பிரச்சனைகளுக்காக நீதிமன்றம் போக நேருது. வாழ்க்கை துணைக்கு இடமாறுதலுடன் வேலையும் கிடைக்குது. தாய் வழி சொத்தை விற்பதில் உங்கள் முயற்சிகளுக்கு உறவினர்கள் ஒத்துழைப்பு தருவாங்க. சொத்து விற்பனையில் எதிர்பார்த்த பணம் கைக்கு வருது. அமாவாசை அன்னைக்கு சித்தர்களை வழிபடணும் ஃப்ரெண்ட்ஸ்.
மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் மீனராசி அன்பர்களுக்கு ராகு தேவன் பார்த்தீங்கன்னா உங்கள் சந்திரன் ராசியில் முதல் ஏறுமுகத்தில் அமர்றாரு. இந்த சூழ்நிலையில் இந்த வாரம் சில முக்கியமான வேலைகளில் நீங்கள் வெற்றியை நெருங்கினாலும் உங்கள் ஆற்றல் நிலை குறையுது. இந்த நேரத்தில் நீங்கள் உங்களை சுறுசுறுப்பாக வச்சிருக்கவே முடியாது. அதன் காரணமாக நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். உங்கள் வீடு தொடர்பான முதலீடுகளை நீங்கள் செய்ய நினச்சிருந்தீங்கன்னா இந்த வாரம் வழக்கத்தை விட சிறப்பாக செய்ய முடியும். ஏன்னா இந்த முதலீடு உங்களுக்கு பயனளிப்பது மட்டுமல்லாமல் உங்கள் வீட்டின் எந்த பகுதியிலிருந்தும் வாடகை போன்றவற்றின் மூலம் கூடுதல் பணத்தை பெற முடியுது. இந்த வாரம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் அமைதியை ஏற்படுத்தும் வாரம். ஆனால் நீங்கள் விரும்பாட்டினாலும் சில வீட்டு பொருட்கள் உடைஞ்சு போகும் அல்லது இழக்க நேரிடலாம். அதன் காரணமாக குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மீது கோபமடைவாங்க. ஆரம்பத்திலிருந்தே கூட கவனமாக நீங்கள் இருக்கணும். மேலும் வீட்டுக்கு தீங்கு விளைவிக்கும் எதையும் செய்ய வேணாம். சனி பகவான் உங்கள் பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கிறாரு. உங்கள் முந்தைய கடின உழைப்பு உங்கள் தொழிலில் பலனளிக்கும். இந்த வாரம் உங்களுக்கு நல்ல பலனை தரும். இந்த சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் பணியிடத்தில் உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தணும். மேலும் உங்கள் ஆடம்பரங்களை நிறைவேற்றுவதில் மறந்து இந்த நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்தணும். ஏன்னா அப்போ தான் நீங்கள் பதவி உயர்வு பெறுவதில் வெற்றி பெறுவீங்க. இந்த வாரம் உங்கள் கல்வியில் சில மாற்றங்கள் ஏற்படுது. மேலும் உயர்கல்விக்காக வெளிநாடு செல்ல விரும்புனீங்கன்னா விருப்பம் இந்த நேரத்தில் நிறைவேறக்கூடும். இதற்கு பின்னாடி வார இறுதி வர மீண்டும் கல்விக்கு சிறந்த நேரம் இருக்குது. மேலும் நீங்கள் நல்ல சாதனைகளை அடைவீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் நாற்பத்தி நாலு முறை ஓம் மாண்டாய நமகன்ற மந்திரத்தை ஜெபிச்சாலே போதும். இதுவரை இந்த பதிவில் நீங்கள் மகர ராசி என்பவர்கள், கும்பராசி என்பவர்கள், மேலும் மீனராசி என்பவர்களுக்கான அடுத்த ஏழு நாட்களுக்கு என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.